தமிழ் சினிமாவில கவர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கு காலகட்டத்துல கதாநாயகிகளாலேயே பண்ணப்படுது அப்படின்னாலும் எண்பதுகள்லயும் எழுபதுகள்லயும் அதுக்குன்னு சில நடிகைகள் இருந்தாங்க. எண்பதுகள்ல தமிழ் சினிமாவை மட்டுமில்லாம ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையும் தன்னோட கவர்ச்சிக்கு அடிமையா ஆக்க போற ஒரு மாபெரும் சக்தியா ஒரு நடிகை உருவானாங்க. அந்த நடிகை உருவான கதையும் திரையுலகத்துல ஜொலிச்ச கதையும் தான் நமக்கு தெரியும். அந்த கருப்பழகியோட சொந்த வாழ்க்கையும் பிறப்பும் அவங்களோட இறப்பும் இப்ப வரைக்கும் அவிழ்க்கப்படாத மர்ம முடிச்சுகளாகவே இருக்கு. Silk Smitha ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஆந்திர பிரதேசத்துல விஜயலட்சுமி அப்படிங்கிற பெயர்ல டிசம்பர் இரண்டாம் தேதி பெண் குழந்தையா பிறந்தாங்க. சிறு வயதுல குடும்ப சூழல் காரணமா பெற்றோரால படிப்பு நிறுத்தப்பட்டது. அறியாத வயதுல திருமணம், கணவன் மாமியாரோடைய கொடுமை, தப்பித்து சென்னைக்கு புறப்பட்டு வந்தாங்க விஜயலட்சுமி. ஆனா இன்னும் ஒரு கதை சொல்லப்படுது. அவங்க கிராமத்துல இருக்கும்போது ஒரு கடையில அவங்க பொருட்கள் வாங்கிட்டு இருக்கும்போது வினு சக்கரவர்த்தியோட கண்கள்ல பட்ட Silk Smitha வினு சக்கரவர்த்தியால சினிமா உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. சென்னைக்கு வந்த விஜயலட்சுமி அப்படின்னு சொல்லப்படுற Silk Smitha தன்னோட கவர்ச்சியாலையும் காந்த கண்களாலையும் சினிமா உலகத்துல மட்டுமில்லாம சினிமா அப்படிங்கிற கண்கள் மூலமா பல ரசிகர்களையும் சுண்டி இழுத்தாங்க. இவங்களோட கவர்ச்சியான தோற்றத்துக்கும் கவர்ச்சியான நடிப்புக்கும் முகம் சுளிக்காதவங்களே இருக்க முடியாது. அப்படி இருந்தும் இவங்களோட அழகையும் இவங்களோட கம்பீரத்தையும் பார்த்து பொறாமைப்பட்ட பெண்களும் இருக்காங்க. ஐட்டம் கேர்ள் நடனத்தை மட்டுமே ஆடுற பெண்களுக்கு மத்தியில சில்க் தான் டாப்பா இருந்தாங்க. அதோட மட்டுமில்லாம சில்க் பல படங்கள்ல நடித்தும் இருக்காங்க. அற்புதமான நடிகை சில்க் ஸ்மிதாவுடைய வாழ்க்கை வரலாறு இன்னைக்கு வரைக்கும் புரியாத புதிராவே இருந்துட்டு இருக்கு. அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை என்ன மாதிரி இருந்தது, அவங்களோட இறப்போடவே அதுவும் புதைந்து போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏறத்தாழ அவங்கள பத்தி தமிழ் மக்களும் சினிமா துறையும் இப்போ மறந்து போயிடுச்சுன்னே சொல்லலாம். திடீர்னு பாலிவுட்ல அவங்களோட சுயசரிதை படமாக்கப்படுவதாகவும் அதுல வித்யா பாலன் நடிக்கிறாங்க அப்படின்னும் டர்ட்டி பிக்சர்ஸ் அப்படிங்கிற பெயரும் வைக்கப்படுவதாக சொன்னாங்க. அப்படிப்பட்ட பே அந்த படமும் வெளிவந்தது. படத்துல சில்க் ஸ்மிதாவுடைய வாழ்க்கைய பிரதிபலிப்பதா சொல்லப்பட்டது. ஆனா அதுல காட்டாத சில நிகழ்வுகளும் சில்க் ஸ்மிதாவுடைய வாழ்க்கையில நடந்தேறுது. யாருமே ரொம்ப ஈஸியா செய்ய தயங்குற கவர்ச்சி வேடங்கள்ல கூட Silk Smitha ரொம்ப சிம்பிளாவே செஞ்சுட்டு போயிட்டாங்க. இதனால பல பேருக்கு மத்தியில அவங்களுக்கு வெக்கமில்லாதவ, மானம் கெட்டவ அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. ஆனா அப்படிப்பட்ட துணிச்சலான நடிப்பை வெளிப்படுத்த ஒரு தனி துணிச்சல் வேணும் அப்படின்னு பலராலும் பாராட்டப்பட்டவங்க.
எதனால இவ்வளவு கவர்ச்சியா Silk Smitha நடிக்கணும் அப்படின்னு பார்த்தா, சின்ன வயதுல இருந்து பல்வேறு துன்பங்கள், பல அனுபவங்கள், இதனுடைய தாக்கம் தான் கலைத்துறையில அவங்க எந்த கதாபாத்திரத்தையும் ஏற்று நடிக்கிறதுக்கான மன உறுதி வெளிப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட மன உறுதி அவங்களுக்கு மரணிக்கிறதுக்கு முன்னாடி இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஸ்மிதா சென்னையில அவங்களுக்கு சொந்தமான அடுக்குமாடி குடியிருப்புல பிணமா கண்டுபிடிக்கப்பட்டாங்க. Silk Smitha தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதா செய்திகள் வெளியாச்சு. இந்த நிகழ்வுக்கு முன்னாடி இவங்க திரைப்பட தயாரிப்பாளராக முயற்சித்து வந்ததாகவும் அதுல ஏற்பட்ட கடன், காதல் தோல்வி, குடிப்பழக்கம், மன இறுக்கம் இது எல்லாமே தான் அவங்களோட மரணத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இவங்களோட மரணத்துக்கு மிகப்பெரிய காரணம் இவங்களுக்கு கல்வி அறிவு இல்லாததுதான் அப்படின்னு நடிகை சுஹாசினி சொன்னாங்க. கல்வி அறிவு இருந்திருந்தா சில்க் ஸ்மிதாவை யாரும் ஏமாற்றி இருக்க முடியாது, சிந்தித்து செயல்படுற மாதிரியான ஒரு சிந்தனை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எது எப்படி இருந்தாலும் தமிழ் சினிமா ஒரு பேரழகியை இழந்துருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு கவர்ச்சி நடிகை இறந்ததுக்காக பல ரசிகர்கள் கண்ணீர் விட்டு அழுததும் சில்க் ஸ்மிதாவுடைய மரணத்துலதான்.